சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணியில் ட்விஸ்ட் வைக்கும் பிரேமலதா, தேமுதிக கூட்டணி முடிவு, பிரேமலதா புதிய அறிவிப்பு. எந்த கட்சியுடன் கூட்டணி? அதிமுகவுடன் கூட்டணியா, இல்லை திமுகவுடன் கூட்டணியா, இல்லை தற்பொழுது அரசியல் களத்துக்குள் வந்திருக்கக்கூடிய தாவேக்காவுடன் கூட்டணியா? பிரேமலதாவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது கூட்டணி முடிவை இன்னை வரை பார்த்தீங்கன்னா அறிவிக்காமல் இருக்கிறார்கள் பிரேமலதா அவர்கள். ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. யாருடன் கூட்டணிக்கு போக போறாங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது இரண்டு கட்சியுடன் பேச்சுவார்த்தையானது நடந்துட்டு வரதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒன்று என்டிஏ கூட்டணியில் வந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்டிஏ கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொன்று திமுகவுடனா இல்லை தாவேக்காவுடனா கூட்டணிக்கு செல்ல போகிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து திமுகவுடன் கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை முடிவடைந்ததாகவும் கூட்டணி குறித்து வந்து அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா அறிவிக்க உள்ளதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட திமுகவுடன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிபந்தனைகளை வந்து பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா வைத்திருப்பதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. பத்து சீட்டு மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பதாக தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவுடனும் பார்த்தீங்கன்னா அந்த நிபந்தனை தான் வைத்தார்களாம். அதனால அதிமுக வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இப்போ திமுக பக்கம் திரும்பி இருக்கிறாங்க. திமுகவும் இதுக்கு ஒத்துக்கணும்னா கடைசியாக வந்து தாவேக்காவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரம் வந்து பேசப்பட்டு வருகிறது. நிறைய பேர் தேமுதிகவுக்கு அவ்வளோ சீட்டு தேவையா அப்படின்ற மாதிரிலாம் விமர்சித்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் செலவுக்கு நூறு கோடி பணமும் கேட்டிருப்பதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கிட்டத்தட்ட வந்து திமுகவுடன் பிரேமலதா அவர்கள் கூட்டணியை அமைப்பதற்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா கூட்டணியை அறிவிப்பார்கள் அப்படின்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் யாருடன் கூட்டணியை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப் போகிறார்கள், இதனால அரசியலில் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்பு என்பது இல்லை அப்படின்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.